ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.
சமீபத்தில் இன்ஸ்டா பிரபலம் ஒருவர் செய்த குற்றத்திற்காக அவர் மின்னணு டேக் அணிய வேண்டும் மற்றும் வீட்டை விட்டு வெளியே செல்லக்கூடாது போன்ற வித்தியாசமான தண்டனையை நீதிமன்றம் வழங்கியிருப்பது பேசுபொருளாகி உள்ளது. என்ன நடந்தது விரிவாக பார்க்கலாம். சிங்கப்பூரைச் சேர்ந்தவர் ஜெனி யமகுச்சி. முப்பது வயதுடைய இவர் இன்ஸ்டா மூலம் மிகவும் பிரபலமடைந்தவர். இவரை பதினான்காயிரத்திற்கும் மேற்பட்டோர் இன்ஸ்டாகிராமில் பின்தொடர்கின்றனர். யமகுச்சி அலங்கரிக்கும் பூக்கள் கடை மற்றும் அழகு சாதன கிளினிக் நடத்தி வருகிறார். இந்த நிலையில் கடந்த ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி அதிகாலை இரண்டு முப்பது மணிக்கு ஜெனி யமகுச்சி மற்றும் அவரது நண்பர் லீ சூட்கே ஜெரிலுடன் டான்டான் டோன்கே விற்பனை நிலையத்திற்கு சென்றிருந்தார். அப்போது யமகுச்சி பொருட்களை வாங்குவது போல நடித்து யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் கடையில் இருந்த அழகு சாதன பொருட்கள், பைகள் மற்றும் உணவுப் பொருட்கள் உள்ளிட்ட இருபத்தி ஏழு பொருட்களை திருடியிருக்கிறார். இதன் மொத்த மதிப்பு அறுநூற்று இருபத்தி எட்டு சிங்கப்பூர் டாலர், அதாவது இந்திய ரூபாய் மதிப்பில் நாற்பத்து மூன்றாயிரத்து நானூற்று எண்பத்து மூன்று ரூபாய் என கூறப்படுகிறது. டான்டான் டோன்கி சிங்கப்பூரில் இருபத்தி நான்கு மணி நேரமும் செயல்படக்கூடிய ஒரு பிரபலமான கடை. எனவே திட்டமிட்டு அதிகாலை நேரத்தை பயன்படுத்தி யமகுச்சி பொருட்களை தனது வண்டியில் ஏற்றிவிட்டு பணம் செலுத்தாமல் அங்கிருந்து சென்றிருக்கிறார். இதனை கண்ட அங்கிருந்த ஊழியர் ஒருவர் உடனே போலீசாருக்கு தகவல் அளித்தார். பின்னர் அங்கு சென்ற போலீஸ் அதிகாரிகள் கடையில் இருந்த சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்தபோது அவர்கள் திருட்டில் ஈடுபட்டது உறுதியானது. இதனைத் தொடர்ந்து அவர்களை அடையாளம் கண்ட போலீசார் கடந்த செப்டம்பர் மூன்றாம் தேதி யமகுச்சி மற்றும் அவரது நண்பர் இருவரையும் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். இதற்கிடையே தான் திருடிய குற்றத்தை ஒப்புக்கொண்ட யமகுச்சி திருடிய பொருட்களுக்கான மொத்த பணத்தையும் அந்த கடையின் விற்பனையாளருக்கு திருப்பி அளித்தார். இந்த நிலையில் இந்த வழக்கை விசாரித்த நீதிமன்றம் கடையில் இருந்து நாற்பத்து மூன்றாயிரம் ரூபாய் மதிப்புள்ள பொருட்களை திருடிய குற்றத்திற்காக யமகுச்சிக்கு சிறை தண்டனையோ அல்லது அபராதமோ விதிக்கவில்லை. அதற்கு பதிலாக ஒரு வித்தியாசமான தண்டனையை பிறப்பித்திருக்கிறது. யமகுச்சியின் நடவடிக்கைகளை கண்காணிக்கும் வகையில் அவர் அடுத்த மூன்று மாதங்களுக்கு மின்னணு டேக் அணிய வேண்டும் எனவும், இரவு பத்து மணி முதல் காலை ஆறு மணி வரை வெளியே எங்கும் செல்லாமல் வீட்டிற்குள்ளேயே இருக்க வேண்டும் எனவும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
நீதிமன்ற விசாரணையின் போது யமகுச்சி வழக்கறிஞர் ஜாய்ஸ் கூ யமகுச்சி தனது செயல்களுக்கு மிகவும் வருந்துவதாகவும் மீண்டும் குற்றம் செய்ய மாட்டேன் என்று உறுதியளித்ததாகவும் கூறினார். இருப்பினும் இந்த வழக்கில் யமகுச்சி பகிரங்கமாக மன்னிப்பு ஏதும் கேட்கவில்லை. யமகுச்சி தனது குற்றத்தை ஒப்புக்கொண்டதாலும் அவர் இதற்கு முன் குற்ற சம்பவங்களில் ஈடுபடாமல் இருந்ததாலும் அதனை கருத்தில் கொண்டு நீதிமன்றம் இந்த தீர்ப்பை வழங்கியிருப்பதாக கூறப்படுகிறது.
ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.